பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்தது தென்றல்.
Amazing actors who are now going to turn to amazing singers.
Saravana, Saravana, நான் வந்து
Your favorite round.
நான் ரொம்ப ரொம்ப உஷாரா ட்ராலே மாட்டாம நல்ல பேர் எடுத்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் உணர்ச்சி சார் பச்சிட்டாங்க, பச்சு செஞ்சுட்டானுங்க சார்.
இந்த வெறு பேத்துற வேலை வேணாம், போடா.
நண்பேண்டா.
எனக்கு ரொம்ப பேட் த்ரோட். நான் த்ரோட்
நீங்க வந்து பார்க்க கியூட்டா இருக்கீங்க, த்ரோட் இன்னும் கியூட்டா இருக்கும்.
த்ரோட் கியூட்டா இருக்கா?
பிரியங்கா உணர்ச்சி படாதீங்க.
உன் வேகம் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா வேகம் மட்டும் பார்த்தா தம்பி, விவேகமும் இருக்கணும், புரியுதா?
நான் பாட மாட்டேன், நோ வே.
பாத்ரூம்ல எல்லாம் பிக்சர் இன் பிக்சர் போட்டு உட்கார வச்சு பாட வச்சிருவானுங்க.
பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்தது தென்றல்.
பட்டனை சொல்றேன் கேட்டுக்கோங்க.
No, no, I'm not.
Sir உணர்ச்சி வசப்படாதீங்க சார். வடிவேலு வடிவேலு படம் ஒண்ணு இருக்கு. ஒருத்தர் வந்து வேன்ல வருவான், டேய் உனக்கு அறிவு இருந்தா வாடா.
ஒயிட் அண்ட் ஒயிட் தடியா உனத்தாண்டா ஒத்துக்கு வந்து வரியாடா?
உனக்கு தைரியம் இருந்தா ஜிம் இருந்தா வாடா வாடா அப்படின்னு இருப்பான்.
டேய் எரும மாடு செவடா நீ பண்ணி.
வடிவேலு சொல்லுவார், வேணாம் சொன்னா கேளு.
நான் கேட்காத மாதிரி இருக்கேன்ல, அதே மாதிரி நீயும் கேட்டு கேட்காத மாதிரி
என்னடா பேச்சு, வாடா டேய்.
வாடா பார்க்கலாம் வாடா அப்படின்னா, வேணாம் வேண்டாம் சொன்னா கேளு, கூட்டு போயிருவானுங்க.
இப்ப பாரு அவனை, அவனை நீ பிரிச்சு
கூட்டு போய் வேன்ல சுத்தி சுத்தி கிண்ணி எடுத்துட்டு விட்டுருவாங்க.
ஆளை கொண்டாந்தாச்சு, ஆபரேஷன் பண்ணி ஹைட்ட தடுங்க.
ஹைட்ட தடுக்கவா?
அந்த மாதிரி இவங்க எவ்வளவோ கூப்பிடுவாங்க. சார் சார் வேண்டாம் நான் சொல்றேன் கேளுங்க.
ஆஃப்டர் சிங்கிங்
பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்தது தென்றல்.
கிட்னி கிட்னி கொடுத்தவே சொல்றேன்.
யாருக்கு கிட்னி ஆபரேஷன்? உனக்கு தான். அப்படின்னா நீங்க கிட்னி திருடுற கும்பலா?
தெரியுது.
முடிச்சிடலாம்.
ஒருத்தர் இருக்கார், எதிர்கட்சி தலைவர்னு ஒருத்தர் இருக்கார் இங்க தமிழ்நாட்டுல.
வேற யாரு? நான் தான்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா வருகின்ற பொழுது அதை கொண்டாடுகின்ற விதமாக நாங்களும் நூறு ரூபாய் நாணயம் வெளியிட்டோம். அப்ப நாங்களே வெளியிட்டோம். பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்க கூப்பிடல.
திருவாளர் பச்சை பொய் palanisamy அவர்கள்.
பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்க கூப்பிடல.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா?
தெரியாது.
இப்ப தெரிஞ்சுக்க. Plastic open.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட உள்ளது. அந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றேன் அழைப்பு விடுத்திருக்கின்றேன்.
பொய்களை அது பாட்டுக்கு அவுத்து விட்டுக்கிட்டு இருக்கு, புரியுதா? அது மென்டல் எல்லாரும் தெரியும், வேற என்ன? அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கான்.
பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்க கூப்பிடல.
அது ஏன்டா இந்த மானங்கட்ட பழப்பு?
பிரதமர் அவர்களை அழைப்பு விடுத்திருக்கின்றேன். பாரதிய ஜனதா கூட்டணி இருக்கும்போது கூட நாங்க கூப்பிடல.
நீ ஒருத்தனுக்கு பிறந்தவனாடா இப்படி பொய் சொல்றேன்னு கேப்பமா கேட்க மாட்டோமா?
அவர் நேற்று பேட்டி கொடுக்குறாரு. என்னன்னா, நாணயம் வெளியிடுறாங்க, இந்தியில இருக்கு, தமிழ்ல இல்ல. தமிழ் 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 தமிழ்னு முழங்குறாங்களா, இந்தியில இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
என்ன சொன்ன? அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான். சொன்னா கேளு, தவறி கிவறி மேல விழுந்தா அநியாயமா ஒரு உசுறு போயிருமியா.
முதல்ல ஒண்ணு அரசியல் தெரிஞ்சிருக்கணும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இல்ல நாட்டினுடைய நடப்பு புரிஞ்சிருக்கணும்.
நெக்ஸ்ட்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
அதான் நெக்ஸ்ட் இல்லப்பா.
இல்ல மண்டையில மூளையாவது இருக்கணும்.
அது பேர்ல மட்டும் தான் இருக்கு, பாடியில எதிர்பார்க்காத.
ஆக அந்த தமிழ் வெல்லும் எழுத்து தமிழ் தான் எழுதப்பட்டிருக்கு. இதை கூட அவர் பார்க்காம,
எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
இதை கூட புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நம்ம வருத்தமா இருக்கு.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
வழக்கம் போல கூச்சமே படாம பொய் சொல்கிறார் திருவாளர் பச்சை பொய் palanisamy அவர்கள்.
அதுக்காக இப்படி இரும்பு மனுஷனா இருக்கக்கூடாதவே, சரியான கல்லூரி மகனா இருப்பானோ?
ஐயா எதிர்க்கட்சி தலைவர் அவர்களே, மாண்புமிகு edappadi palanisamy அவர்களே, இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தல. அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு.
புரியுதா?
அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக அந்த அடிப்படையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. இந்த சராசரி அறிவை கூட தெரிஞ்சுக்காம ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிறார் என்பதுதான் நமக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறது.
அழுகாத ராசா அழுகாத, ஆடுவ ராசா அழுகாத.
Don't feel.
இருந்தீங்கல்ல,
என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு? இப்ப என்ன பிரச்சனை? பத்து தோல்வி palanisamy, பாதம் தாங்கி palanisamy, படுதோல்வி palanisamy, நூறு வார்த்தை சொல்லுவேன், அமைதியா இருங்க.
edappadi பழனிசாமிக்கு என்ன அரசியல் செய்யணும்னு தெரியல. அவர் முட்டு சந்தில நிக்கிறார்.
வேணாப்பா, ஒன்லி பாடி லாங்குவேஜ் தான்ப்பா, உள்ள ஒண்ணு கிடையாதுப்பா. நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒண்ணும் பெரிய பயிற்று கிடையாதுப்பா, ஒன்லி பில்டப்புப்பா.
முதலமைச்சர் சொல்றாரு அண்ணாமலை முன்னாடி வாங்க நில்லுங்க அப்படிங்கிறாரு.
ஆமா, அப்படித்தான் சொன்னோம். கெஸ்ட் இல்லைங்க அவரு.
ஆளுநர் மாளிகை தேநீர் விருந்துல ஹெச் ராஜா கையை பிடிச்சிட்டு பேசுறாரு.
ஆமா, அவருக்கு பண்பை காட்டுது.
இதெல்லாம் எதை காட்டுது?
கள்ள கூட்டணி பாருங்க, இப்ப வெளியே வந்துருச்சு.
நெருங்கவும் கூடாது. நெருங்கினா திமுக காணாம போயிடும், நெருங்காது.
அதுல வந்து இந்தி எழுத்துக்கள் இருக்கு.
நாணயம் என்பது ஒன்றிய அரசு வெளியிடுகிற நாணயத்துல இந்தி இருக்கும். இதுக்காக அவங்க விதியை மாத்துவாங்களா?
புதிய வியூகங்கள்லாம் வகுத்திருக்காங்க.
எப்படி புதிய, என்ன புதிய புதிய வியூகம் அவருக்கு?
ஈவேரா பேசுறேன் சார். இப்போ நீங்க கடந்த தேர்தல் போதெல்லாம் சொன்னீங்க, குறிப்பா வந்து டாக்டர் ஐயா சொன்னாரு, திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைப்பது வந்து பெற்ற தாயோடைய உறவு வைத்துக் கொள்வதற்கு சமன் மாதிரி ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாரு. நீங்க மத்திய மாநில அரசாங்கம் கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்திருக்கீங்க. இப்போ தேர்தலில் வந்து உங்க கூட்டணி மாற்றத்திற்காக இப்ப நீங்க கொடுத்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த விளக்கங்கள்லாம், இப்படி விளக்கம் கொடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு நெருடலாவோ இல்ல நெருக்கடியாவோ இல்லையா?
நிச்சயமா கிடையாது, எனக்கு நிச்சயமா கிடையாது.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
காலத்துல சொன்னதே கிடையாது. ஆமா, பல காலத்துல சொல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லியிருக்கலாம். ஆஹ் நான் வந்து உதவி தம்பி உதவி இயக்குனர் இருந்த காலங்கள்ல அந்த வண்ணாரப்பேட்டை இடுகாட்டுல தான், அந்த புதைக்குழியில தான் போய் படுப்போம். படுக்க எங்களுக்கு இடம் கிடையாது, அப்ப படுப்போம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆஹ் பகல் நேரத்துல அந்த வாய்ப்புக்காண்டி அலைவோம். இரவு நேரத்துல கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு அந்த கல்லறை நெருங்குறப்ப ஓடி போய் படுப்போம் தம்பி. வடாப்பட்டு ஜெயலட்சுமி கல்லறையிலையும் சோபா கல்லறையில.
நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
எதுக்கு நீங்க ஓடி போய் அந்த கல்லறை மேல படுக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, ஒண்ணு தம்பி
கேக்குறீங்க. சீமான்ட்டு
சீமான்ட்டே கேக்குறாங்க. அப்ப சொல்றான் தம்பி, அவளுக்கு பல கல்லறையில படுக்கிறப்ப அவளுக்கு கட்டி பிடிச்சி படுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் தம்பின்றாங்க.
கொஞ்சம் ஓவரா போயிட்டல, I am very sorry. இது நமக்குள்ளதான் இருக்கணும். கடுகளவு வெளியே கசிஞ்சா கூட முதலாளியை நீ உசுரோட பார்க்க முடியாது.
ஒரு பெண் நடிகை கல்லறையில போய் இவன் வந்து அவளுகளை கட்டி பிடிச்சி படுக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங் வரும்னு சொல்றான் அப்படின்னா இவனை மனிதனா நம்ம ஏற்றுக்க முடியுமா சொல்லுங்க?
என்ன பீலிங் ஒரே பீருது பீலிங்.
சரித்தே ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
சிரிக்க சிரிக்க பேசுறேன், ரொம்ப சீரியஸான ஆள் நானு. கவனம் இல்லாம எதா பண்ற கூட.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற? என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா?
உன்னை புத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீன்னு புரியுமே.